காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? என்னுடைய கைகள் வந்து இரும்பு கைகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இரும்பு கைகள் வந்து இப்ப வந்து துருப்பிடிச்சு போயிருச்சு போல. விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட அஜித் குமாருக்கு வந்து என்ன நடந்திருக்குன்னு சொல்லி தமிழகத்துல இருக்கும் மீடியாக்கள் வந்து பெரும்பாலும் பேச மாட்டேங்கிறாங்க. அதுவும் எப்படி ஒரு கோயிலுக்கு பின்னாடி கோசாலையில வச்சு அந்த பையனை வந்து கொலை பண்ணியிருக்காங்க. ஆளும் கட்சியாக இருக்கும் திமுக அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு 25 லாக்அப் டெத் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வைக்கிறாங்க. கோயில்ல வந்து ஒரு செக்யூரிட்டியா வேலை பார்த்தவருக்கே இந்த நிலைமைன்னா என்னத்த சொல்றது? நிறைய நடிகர் நடிகைகள்லாம் துள்ளி குதிச்சுட்டு ஓடி வந்து அப்படி கருத்தெல்லாம் பார்த்தோம்னா ஆட்சி செய்ய திறமை இல்லையா, ராஜினாமா பண்ணிட்டு போய் வீட்டை உட்காந்து நிம்மதியாக தூங்குங்க. அதாவது இதெல்லாம் உசுறு மத்ததெல்லாம் இதுங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இந்த புத்தகத்துக்கு வந்து பணம் இதுவரைக்கும் அனுப்புனவங்க, புத்தகம் இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய முகவரியை கொஞ்சம் அனுப்பிவிட்டு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. பணம் அனுப்புகிற ரெசிப்டையும் தூக்கி எனக்கு கொஞ்சம் போட்டு விட்ருங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த புக்கை நான் வந்து அனுப்பி தந்துடுறேன். அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் இது வரைக்கும் வந்து புக்கு கிடச்சிட்டு ஆனால் பணம் அனுப்பலைன்னா தயவு செஞ்சு அனுப்பிடுங்க. நம்ம பெரிய கோடீஸ்வரன் கிடையாது, அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யணும். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாருங்கிறத பற்றிய புத்தகம் தான் இது. தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாரு கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து முகத்திரை கிழிக்கிற மாதிரி இந்த திராவிடிய மகன்கள் என்னெல்லாம் மோசடி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதில் சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். இப்போ நிறைய தகவல்களை திரட்டி சொல்லியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அவசியம் வாங்கி படிக்கணும். முடிஞ்சவங்க படிங்க. இன்னும் 4 பேருக்கும் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போகுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அவசியம் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நான் என்னுடைய நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிட்டு அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டு விட்ருங்க. நான் புக் அனுப்பி விட்றேன். எத்தனை புத்தகங்கிறதையும் நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணி விட்ருங்க. 9092345641 9092345641 இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸ் அனுப்பி விடுங்க. இதுதான் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர். பணத்தை அனுப்புங்க. அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. அட்ரஸையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க. நன்றி.
வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? நம்முடைய தமிழக முதலமைச்சருடைய கையில தான் காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. என்னுடைய கைகள் வந்து இரும்பு கைகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இரும்பு கைகள் வந்து இப்ப வந்து துருப்பிடிச்சு போயிருச்சு போல. ஏன்னா இன்னைக்கு நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களை பார்க்கும்போது ரொம்ப வயித்தெரிச்சலா தான் இருக்கு. ஏன்னா அதெல்லாம் கேட்கவே முடியல. இன்னைக்கு வந்து விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட அஜித் குமாருக்கு வந்து என்ன நடந்திருக்குன்னு சொல்லி தமிழகத்துல இருக்கும் மீடியாக்கள் வந்து பெரும்பாலும் பேச மாட்டேங்கிறாங்க. இந்த யூடியூபர்ஸும் எதிர்கட்சி தலைவர்கள் தான் பேசுறாங்க. ஒரு சினிமா படத்தை பார்த்துட்டு எனக்கு வந்து ரத்தம் கொதிக்குது அப்படின்னு சொன்ன நம்முடைய முதலமைச்சர் அவருடைய ஆட்சியில இன்னைக்கு வந்து அறநிலைத்துறையின் கீழே வந்து ஒரு கொலை நடந்திருக்கு. அதுவும் எப்படி, ஒரு கோயிலுக்கு பின்னாடி கோசாலையில வச்சு அந்த பையனை வந்து கொலை பண்ணியிருக்காங்க. ரொம்ப சின்ன வயசா தான் இருக்காரு அவரை பார்க்கும் போதேவும். ஆனா அவங்களுடைய பெத்தவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அவரை படிக்க வச்சு வளர்த்துருப்பாங்க. நாளைக்கு நம்மளுடைய வீட்லயே இப்படி ஒரு விஷயம் நடந்தா நம்ம என்ன அளவுக்கு வந்து மனசு வந்து ஒரு பதறும். அந்த பதட்டம் வந்து இன்னைக்கே இருக்கும், ஆளுங்கட்சிக்கு இல்லைன்னு சொல்லி எல்லாருமே வந்து பேசுறாங்க. அன்னைக்கு வந்து சாத்தான்குளத்துல நடந்த ஜெயராஜ் அண்ட் பென்னிக்ஸ் அவங்களுக்கு நடந்த மிகப்பெரிய துயரத்துக்கு வந்து அன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கும் போதும் எனக்கு வந்து ரத்தம் சூடாகுது அப்படின்னு சொல்லி பேசினாரு நம்மளுடைய முதல்வர். அவங்களுடைய தங்கை கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு ஆட்சியா அப்படின்னு ரத்த வெறி பிடிச்ச ஆட்சி அப்படின்லாம் சொல்லி எல்லாரும் பேசினாங்க. நிறைய நடிகர் நடிகைகளை வந்து ட்வீட் போட்டாங்க, ஓப்பனாவே வந்து எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க ஆளும் கட்சிக்கு எதிராக. ஆனா இன்னைக்கு வந்து ஆளும் கட்சியாக இருக்கும் திமுக அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு 25 லாக்அப் டெத் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வைக்கிறாங்க. இது வந்து நிறைய ஐடி விங்கும் எடுத்து போடுறாங்க, நீதிமன்றங்களும் சொல்லியிருக்காங்க, பொதுமக்கள் எல்லாருமே பேசுறாங்க. நமக்கு தெரிந்தது 25 தான், நமக்கு தெரியாம எத்தனையோ வந்து மூடி மூடி மறைக்கப்பட்டிருக்கு, பேசி தீர்க்கப்பட்டிருக்கு. நிறைய கிராமங்கள் வந்து இது ரொம்ப பெருசாலாம் கொண்டு போகாம எப்படியோ சரி கட்டி அதை வந்து இல்லாம ஆக்கிடுவாங்க. நிறைய கொலைகளுமே அப்படிதான் நடக்குது. நிறைய விஷயங்கள் வந்து மூடி மறைக்கப்பட்டிருக்கு. நமக்கு வந்து மீடியா வெளிச்சத்துக்கு வராம அப்படியே மூடி மறைச்சு பூசி மொழிகிடுறாங்க. இப்ப அஜித்குமாருடைய தம்பியுமே வந்து அடிச்சிருக்காங்க. தப்பு செஞ்சாங்களா செய்யலையான்னு சொல்லி விசாரிக்க வேண்டியதுதான் போலீசினுடைய கடமை. ஆனா இவங்க வந்து கூப்பிட்டு போய் வச்சு ராடாலையும் கம்பிகளாலையும் அடிச்சு 30 இடத்துல வந்து காயங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஏத்துக்கிறவே முடியல. ஏன்னா யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல ஒரு பையனை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா அவனுக்கு வந்து வெறும் கையிலையும் கால்ல மட்டும்தான் லேசான கட்டை போட்டு அப்படியே நம்மளை வந்து மூளையை மழுங்கடிச்சு செஞ்சுட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு நகை திருடு போயிருக்கு. திருடி இருந்தாலுமே வந்து அவரை விசாரிச்சு இது நம்மளுடைய கோர்ட்ல கொண்டு போய் ஒப்படைச்சு ஈஸியா வந்து அதை வந்து வாங்கிடலாம். ஆனா அதை விட்டுட்டு இன்னைக்கு ஒரு கொலை செய்யற அளவுக்கு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 8 பேர் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறதாக சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அரெஸ்ட் பண்ணி சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறது 6 பேரு, அரெஸ்ட் பண்ணிருக்கிறது 5 பேரு. மிச்ச ஆட்கள்ல மிச்ச 2 பேர் எங்க போனாங்க, என்ன ஆனாங்க என்னன்னே தெரியல. எப்படி யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி நம்ம தேடிக்கிட்டு இருக்கோமோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து மொத்தமே வந்து 5 பேர் மேலதான் வந்து வழக்கே வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. போலீஸ் மேல இருந்த மரியாதை வந்து மக்களுக்கு வந்து மிகவும் குறைவாக ஆரம்பிச்சிருச்சு. எங்க ஊர் பக்கம்லாம் முதல்லலாம் சண்டை வரும்போது பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருவாங்க. இவன் வந்து குடிச்சிட்டு குடும்பத்தை கவனிக்க மாட்டேங்கிறான், எங்களை வந்து கொடுமைப்படுத்துறான், அடிக்கிறான் அப்படின்னு சொல்லும் போது போலீஸ் வந்து கூப்பிட்டு அமட்டுவாங்க. மரியாதை இருந்துக்கோ, குடும்பத்தை பாக்காட்டினா உன்னை பிச்சு போடுவோன்னு சொல்லும் போதே வந்து ஆண்கள் எல்லாம் பயந்து ஒழுங்கா போயிருவாங்க, என்ன அடிக்க மாட்டாங்கன்னு கொஞ்சம் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். ஒரு போலீஸ் மேல ஒரு பயம் இருந்தது. ஆனா இன்னைக்கு பார்த்தா என்ன வேணாலும் செய்யி, நாங்க எதையும் கண்டுக்க மாட்டோம்னு சொல்லும்போது இன்னைக்கு பெண்கள்லாம் போக பயப்படுறாங்க. ஆத்தி அவங்ககிட்ட போனோம்னா கேஸை நம்ம மேலேயே திருப்பி விட்டுருவாங்க. ஏன்னா சாராய கடையே நடத்துறது அவங்கதான். ஸ்கூல் பக்கத்துலயும் காலேஜ் பக்கத்துலயும் பள்ளிவாசல் பக்கத்துலயும் எல்லா இடத்துலயும் இவங்க தான் சாராய கடை நடத்துறாங்க. நம்ம எதுக்கு போகணும்ட்டு பெண்கள்லாம் கொடுமைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்க சூழ்நிலையில இன்னைக்கு வந்து கோயில்ல வந்து ஒரு செக்யூரிட்டியா வேலை பார்த்தவருக்கே இந்த நிலைமைன்னா என்னத்த சொல்றது? அறநிலைத்துறை இருக்கும் அந்த நம்முடைய சேகர் பாபு ஐயா சர்ச்சுக்கு போயிட்டாரா, மசூதிக்கு போயிட்டாரா, இதெல்லாம் ஏன் சொல்லி வாயை திறந்து பேச மாட்டாரா அவரு? நம்முடைய முதல்வர் வந்து அப்படியே அதெல்லாம் கண்டும் காணாமல் எப்படி இப்படிலாம் ஒரு முதல்வராக பேச முடியும்? அதாவது விசாரணை செய்யும் போது பயத்துல வந்து எல்லாரும் பயந்துருவாங்க, அதனால இந்த இழப்பு ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் நம்புற மாதிரியா முதல்வரையா இருக்கு? விசாரணை செய்யும் போது பயப்படுவாங்க கண்டிப்பாக. போலீஸ்னால எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். அதுக்காக உயிர் போற அளவுக்கு அவங்களுக்கு மாரடைப்பு வந்துருது, காக்கா வலிப்பு வந்துருது, தப்பிச்சு ஓடுனாராமா, அப்ப வந்து அப்படி கீழே விழுந்து வலிப்பு வந்து இறந்துட்டாராமா. கீழே விழுந்தவருக்கு எப்படி 30 இடத்துல வந்து காயங்கள் ஏற்படும்? அந்த பெண்கள்லாம் பேசும்போது நமக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கு. பணம் தர்றோம் அப்படிங்கிறாங்க. பணம் கொடுக்கறதோ கவர்மெண்ட் வேலை கொடுக்கறதோ இரண்டாம் பட்சம். எப்படி வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவனுக்கு 10 லட்சம் ரூபாய்ன்னு சொல்லி ஒரு கேடுகட்டத்தனமாக இந்த அரசு அறிவிச்சதோ அதை விட மட்டமான செயலாக இருக்கு. போலீஸ்ல போய் அடி வாங்கி செத்தவனுக்கு வந்து 25 லட்சம் ரூபாய் 50 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி பேசி பேரம் பேசி முடிச்சிருவாங்க போல. இப்படின்னா எப்படி வந்து மக்களுக்கு உங்க மேல வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படும்? எப்படி வந்து நம்பி வந்து ஒரு கோயில் குளத்துக்கு யாரும் போவாங்க? உங்களுடைய நோக்கமே வந்து என்னன்னே தெரிய மாட்டேங்குது. நிறைய போராளிகள் எல்லாம் இப்பெல்லாம் காணாம போயிட்டாங்க. நிறைய நடிகர் நடிகைகள்லாம் துள்ளி குதிச்சுட்டு ஓடி வந்து அப்படியே கருத்தெல்லாம் பார்த்தோம்னா அப்படியே நமக்கே மனசெல்லாம் கலங்கி போற மாதிரி எல்லாம் நிறைய பதிவுகள்லாம் போடுவாங்க. இன்னைக்கெல்லாம் ஒரு வயல காணா, எங்க போனாங்கன்னே தெரியல. அதை விட என்னுடைய உடன்பிறப்புகள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. செந்தில், திருமுருகன் காந்தி, வேல்முருகன் காந்தி, பியூஷ், மனோஜ், இவங்கெல்லாம் எங்க போனீங்க? உங்களெல்லாம் காணோம். வேற மாநிலத்துக்கு எங்கேயும் போயிட்டீங்களா? வேற மாநிலத்துக்கு போனாலுமே யூடியூப் எல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்களா? இல்லாட்டினா குதிச்சுக்கிட்டு ஓடி வந்து நிறைய விஷயங்கள் பேசுவீங்களே. ஒருத்தர் ஒரு பையனை கூட கூட பிறந்தவங்களை காணாமே, எங்கடா போனீங்க நீங்களா அன்னைங்களா? உங்களெல்லாம் என்னத்த சொல்றதுன்னே தெரியல. நான் என்ன விஷயத்த பேசணும், மீடியா வந்து நல்லா கண்ட்ரோல் பண்றாங்க. மக்கள் வந்து எதை பார்க்கணும், எதை பார்க்க கூடாது, எதை பேசணும், எதை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இதுல வந்து பார்த்தோம்னா அன்னைக்கு வந்து பொங்கு பொங்குன்னு பொங்குன்னு ஒரு பயவுலையே ஆன காணோம். ஆனா அந்த கிராம மக்கள் வந்து ஏதோ துணிஞ்சு வந்து இறங்கியிருக்காங்க. அந்த தம்பி வந்து நாடார் சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு. இதே மாதிரி தானே சாத்தான்குளத்துல நடக்கும் போதுமே அவங்களும் அதே நாடார் சங்கத்துல இருந்தவங்க தானே. அவங்களுக்காக தமிழ்நாடு முழுவதும் கொந்தளிச்சிச்சு, கொந்தளிக்க வச்சாங்க அந்த மீடியாவை வச்சு. இன்னைக்கு வந்து எல்லா மீடியாக்களுமே வந்து அப்படியே பாலிஷ் பண்ணி போயிட்டாங்க.
அதாவது கண்டும் காணாமன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி ஒரு மீடியால கூட இதை பத்தி வந்து டிபேட் பண்ணவே இல்லை. ஏன்னா பண்ணுனா வந்து மக்களுக்கு தெரிஞ்சிடும். இதே மாதிரி அதிமுக ஆட்சி நடக்கும்போது வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் வந்து ஆதரவாக பேசுற அளவுக்கு வந்து மீடியா கொண்டு வந்துருச்சு. அனிதா மரணத்துல இருந்து அந்த ஜெயராஜனுடைய மரணம் வரைக்கும் மக்களை வந்து அந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணி பேச வச்சாங்க. இன்னைக்கு அதை பத்தி கண்டுக்கிறவே இல்லை. ஒரு சினிமா படத்தை பார்த்து கூட எனக்கு ரத்தம் கொதிக்குது அப்படின்னு சொன்ன ஜெய்பீம் படத்தை பார்த்துட்டு நம்முடைய முதல்வர் சொன்னாரு. இப்போ வந்து கொதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றீங்க. தயவு செய்து யாராவது ப்ரொடியூசர் இந்த ஒரு மரணத்தையும் ஏதாவது சீக்கிரமா ஒரு படத்தை எடுத்து நம்முடைய முதல்வர்கிட்ட போட்டு காமிங்க, அப்பயாவது அவருக்கு ரத்தம் கொதிக்குதான்னு பார்ப்போம். நம்ம எல்லாம் செஞ்சு என்ன செஞ்சு தப்பு பண்ணி வச்சிருக்கோம் தெரியுமா? எதிர்கட்சியாக இருக்கும்போது மட்டும்தான் நம்முடைய முதல்வரும் அந்த கூட்டங்களும் எல்லாமே வந்து கொந்தளிப்பாங்க, புரட்சிகரமாக பேசுவாங்க, மக்களுக்கு வந்து அநீதியை எடுத்து கொண்டு போவாங்க. பாத்தீங்களா, இந்த ஆளும் அரசாங்கம் வந்து எவ்வளவு தீமைகள் செய்யுது, மக்களுக்கான அரசாங்கமே இல்லைன்னு எடுத்து சொல்லுவாங்க. இன்னைக்கு அவங்க ஆளுங்கட்சியா வந்துட்டாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, மறக்காம அடுத்த முறை ஓட்டு போடும்போது நம்முடைய இன்னைக்கு இருக்கும் ஆளும் அரசாங்கம் அவங்க எதிர்கட்சியாக இருக்கணும்னு நினைச்சிட்டு ஓட்டு போடணும். எதிர்கட்சியாக இருக்கும்போது இவங்க வந்து பொங்குவாங்க, ரத்தமெல்லாம் சூடாகும், ரத்தமெல்லாம் கொதிக்கும், அப்பதான் அந்த மூளை எல்லாம் வந்து வேலை செய்யும். அதனால நம்ம மறக்காம அடுத்து ஓட்டு போடும்போது கண்டிப்பாக டிஎம்கே அரசாங்கம் வந்து எதிர்கட்சியாக இருக்கணும். அப்பதான் வந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் இந்த உலகத்துக்குமே நல்லதுன்னு நினைச்சு நம்ம எல்லாம் ஓட்டு போடணும். ஆனா நம்மளுடைய கெட்ட நேரம் தரித்திரம் பிடிச்ச மக்களா நம்ம இருக்கிறோம். இந்த பயலுக்கு ஓட்டை போட்டு இன்னைக்கு எல்லா கன்றாவையும் கண்ட பாக்குற மாதிரி இருக்கு. கல்யாணமான 3 மாசத்துலயே ரிதன்யாங்கிற ஒரு குழந்தை, அதெல்லாம் சின்ன பொண்ணா இருக்கு, அதை பிடிச்சு கட்டி வச்சு 300 பவுன் நகை போட்டிருக்காங்க. அது பத்திர அந்த கரகம் பிடிச்சவங்க அந்த பிள்ளைய அடிச்சு 3 மாசத்துல என்ன பாடுபடுத்தி வச்சிருக்காங்க. எவ்வளவு ஆசாசியா பிள்ளைகளை பெற்று படிக்க வச்சிருப்பாங்க. ஆனா கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே இல்லாம நடந்துக்கிறாங்க. இவ்வளவு நகையும் பணத்தையும் வச்சு என்னதான் செய்ய போறீங்க எல்லாரும்? இன்னைக்கு சாப்பிடுறது 3 நேரம் தான் சாப்பிடுறோம். இன்னைக்கு வயிறார கூட நம்மளால சாப்பிட நேரம் இல்லை. அவ்வளவு ஒரு டிப்ரெஷன்ல இருக்கோம் நம்மெல்லாம். அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கும்போது அந்த பெத்தவங்களை அழுகுறதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு கஷ்டமாக இருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா ஆளும் அரசாங்கம் தான் காரணம். நம்முடைய முதல்வரினுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் கூட நல்லா இல்லை. ஆட்சி செய்ய திறமை இல்லாத திராணியற்ற ஒரு அரசாக நம்முடைய அரசாங்கம் இருக்கு. ஆட்சி செய்ய திறமை இல்லையா, ராஜினாமா பண்ணிட்டு போய் வீட்டை உட்காந்து நிம்மதியாக தூங்குங்க, நிம்மதியாக ரெஸ்ட் எடுங்க. என்னத்துக்கு போட்டு மக்களையும் போட்டு இவ்வளவு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க? எதுக்கு இப்படி ஊர் வாயில விழுந்து ஒண்ணுமில்லாம போக போறீங்க? எல்லா மெசேஜையும் சபிக்கிறாங்க மக்கள் பூராமே. இன்னைக்கு இருக்கும் ஆளும் அரசாங்கத்தை சபிக்கிறாங்க. ஒருத்தர் வாக்குலாட்டி ஒருத்தர் வாக்கு கண்டிப்பாக பலிக்கும். உண்மையிலே என்ன உருப்படாமதையும் போக போறீங்கன்னு கூட எல்லாருமே பேசுற அளவுக்கு ஆயிருச்சு. எனக்கு நிம்மதி இல்லை. எனக்கு அதாவது ஜெயராஜ் அவர்களுடைய கொலையை பார்த்தப்ப எனக்கு தூக்கமே வரலன்னு சொன்னீங்க. இப்ப இதுக்கு மட்டும் உங்களுக்கு தூக்கம் வருதா? 25 லாக்அப் டெத் நடந்திருக்கு, அப்பெல்லாம் எப்படி நிம்மதியா தூங்குனீங்க? இப்ப நாங்கெல்லாம் என்ன சொல்றோம்னா, நீங்க நிம்மதியா தூங்கணுமா, தயவு செய்து இந்த ஆட்சியை விட்டுட்டு போயிருங்க. ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டு நிம்மதியா டெய்லி நல்லா படுத்து தூங்குங்க, செல்ல நோண்டுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, மக்களை நிம்மதியாக வாழ விடுங்கன்னு. அதெல்லாம் சொல்லவே ரொம்ப வருத்தமாக இருக்கு. ஒவ்வொரு பெண்கள்லாம் அந்த ஒவ்வொரு பெண்கள் அழுகும் போதெல்லாம் அந்த பாவம்லாம் அவங்க குடும்பத்தெல்லாம் பிடிக்காதா? அப்பாவி மக்களுக்குதே வந்து அந்த பாவம் புண்ணியம் எல்லாம் பிடிக்கும் போல.
அந்த அளவுக்கு கொதிச்ச ஒவ்வொரு பயவுள்ளைகள இன்னைக்கெல்லாம் எங்க போனாங்கன்னு தெரியல. அதாவது வந்து இதே இது ஒரு பயங்கரவாதி மட்டும் இறந்துருக்கட்டுமே, எல்லா சேனல்லையும் போட்டு காத்து பெரிய புனிதவான்களை ஆக்கியிருப்பாங்க. இங்க பாத்தீங்களா இவர் இப்படி இறந்துட்டாரு, இந்த ஆங்கிள் காமிப்பாங்க, அந்த ஆங்கிள் காமிப்பாங்க. ஆனா இன்னைக்கு எல்லா மீடியாவுமே வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து அதாவது இதெல்லாம் உசுறு, மத்ததெல்லாம் இதுங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. எல்லார் உயிருமே வந்து உயிர் தான். ஒரு விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட ஒரு நபரை வந்து கொல்றதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? விசாரணை பண்ணி நீ தப்பு செஞ்சையா செய்யலையா அப்படின்னு சொல்லி வந்து கோர்ட்டு கொண்டு போய் நிரூபிச்சு விட்டுறணும். இப்ப வந்து அரசாங்கத்தினுடைய தலைமை பொறுப்பு அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய கேஸ்களை வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க, இல்லாட்டி திருப்பி விட்டுறாங்க. அதனால வந்து இவங்க ஆட்சிக்கு கெட்ட பேரு வந்துடும் நினைச்சு இப்படி செய்யறது இன்னும் வந்து அதிகமாகத்தான் வந்து ஒரு கோவத்தையும் கொந்தளிப்பையுமே ஏற்படுத்துது. கொஞ்சமாவது மனசாட்சியோட நடந்துக்கோங்க. உங்க வீட்லயும் இப்படி ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இப்ப இன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னா நிறைய பேர் கேட்கறாங்க, அடுத்தெல்லாம் இந்த ஆள் வருவாரான்னு சொல்லிட்டு நிறைய வரவே எல்லாத்தையும் நானும் கேட்டு கண்டிப்பாக வரமாட்டார், வரவும் கூடாது. இன்னைக்கு சைலண்டா இன்னையில இருந்து வந்து கரண்ட் பில்லு வந்து கூடுது. இதுல வந்து கரண்ட் பில்லை ஏற்றியாச்சு, அதை புரியாத ஒரு வசனத்தை வேற கொண்டு வர்றாங்க. மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. எப்படி மகிழ்ச்சியான செய்தின்னு எங்களுக்கு இல்ல. நீ கரண்ட் பில்லை ஏற்றிட்ட, அரசாங்கமே வந்து அதனுடைய கட்டணத்தை செலுத்தும். எப்படி செலுத்துவீங்க? ஆல்ரெடி மானியத்தை வந்து எங்கள்கிட்ட வரி பணத்தை வாங்கி தான் நீங்க வந்து அதுல கழிச்சுக்கிட்டு போறீங்க. மிச்சத்தை எப்படி எங்களுக்காக நீங்க கட்டுவீங்க? அப்ப எதுக்காக கூட்டுனீங்க? ஆனா குழப்பி விட்டு அந்த வார்த்தைகளை போடுறது மாதிரி உங்களை மாதிரி ஒரு தற்கொலை கூட்டம் இல்ல. நீங்க தற்குறியா இருந்துகிட்டு மக்களையுமே வந்து தற்குறி நினைச்சுக்கிட்டே இருக்கிறீங்க போல. இப்ப வரைக்கும் கூட்டணி கட்சிகள்ல இருக்கிற திருமாவளவன் அவர்களோ வைகோ அவர்களோ வந்து வாயை திறக்கல. வாயை திறக்காட்டி கூட பரவாயில்ல, வைகோலாம் கேட்கிறாரு, சொல்றாரு அடுத்த ஆட்சி வரும்போது பெண்களுடைய 90% ஓட்டு வந்து திமுகவுக்குத்தே விழுகும் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு 90% சொல்றீங்க? 100% கூட சொல்லுங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து பாலாறும் தேனாரும் ஓடுது. பெண்கள் எல்லாம் வந்து அப்படியே சந்தோஷமா சிறகடைச்சு பறந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து புருஷன் அண்ணன் தம்பி அப்பா எல்லாரும் வந்து குடிக்காம வேலை வெட்டிக்கு போய் காசுகளை வீட்டுல கொடுத்து அப்படியே எல்லா ஜாமானும் வாங்கி போட்டு வீட்டுல சோறாக்கி குழம்பு வச்சு நிம்மதியா சாப்பிட்டுட்டு பொம்பளை எல்லாம் தூங்குறாங்கல்ல. அதனால கண்டிப்பா உங்களுக்கே வந்து இந்த ஓட்டை டிஎம்கேக்கு வந்து எல்லாரும் ஓட்டை போட போறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்க கட்சிக்கு பொம்பளைய ஓட்டு போட்டா அந்த பொம்பளைங்க மாதிரி ஒரு மானங்கட்ட பொம்பளைங்க இந்த உலகத்துல எந்த நாட்டிலயுமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பெண்கள் வந்து இந்த ஆட்சியில வந்து பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. ஒரு பாதுகாப்பு இல்ல. எல்லா வீட்டுல வீட்டுக்கு 2 பேரும் 3 பேரும் குடிகாரங்க. ஸ்கூல் பசங்க எங்க பக்கத்து ஊர்ல எல்லாம் போய் பார்த்தா ஃபிஃப்த்து படிக்கிற சிக்ஸ்த்து படிக்கிற ஸ்கூல் பசங்க கஞ்சா குடிச்சுக்கிட்டு அலையிறானுங்க. வீட்டுல காசு திருடிட்டு போயிடறாங்க. அந்த அளவுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கு. போதைப் பொருட்கள் பழக்கங்கள் வந்து அதிகமாக இருக்கு. ஒரு 4 குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கும் அத்தனை குடும்பங்களுமே வந்து சீரழிஞ்சு போய் நிக்குது. பிள்ளைகளை வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக தான் இருக்கு. குடிகாரர்கள் இருக்கும் மாநிலம் வந்து இந்தியாவிலே நம்பர் 1 மாநிலமாக வந்து தமிழ்நாடு வந்து இன்னைக்கு பேரெடுத்து இருக்கு. ஆனா வைகோ அவர்கள் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம சொல்றாரு 90% பெண்கள் வந்து திமுகவுக்கே ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாப்போம் இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு, இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு இல்லையா? அதுக்குள்ளே பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வு வரும். அன்னைக்கு வரும்போது பெண்களுடைய ஓட்டு எல்லாமே வந்து விழுகாத மாதிரி தான் ஆக போகுது. ஒவ்வொரு விஷயங்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து இழிவாகவும் மதிப்பு குறைவாகவும் தான் வந்து நீங்க பெண்களையுமே நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அரசாளும் இன்னைக்கு மன்னர் நம்மளுடைய அப்பா, அவரெல்லாம் அப்பான்னு சொல்லிட்டு நாங்களும் தான் கூப்பிட்டுக்கிட்டு அலையிறோம். அதுக்குண்டான தகுதி இல்லாத நபரை தான் நாங்க வந்து கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கோம். ஒரு மக்கு முதல்வராக கூட இருந்தா கூட பரவாயில்லன்னு ஏத்துக்கிட்ட எங்களுக்கு இப்படி மனசாட்சியே இல்லாத முதல்வர் தான் வந்து எங்களுக்கு இந்த நாட்டை ஆளும் ஒரு நபர் வந்து முதல்வராக இருந்திருக்காருன்னு நினைக்கும் போது மிகவும் வேதனையாக இருக்கு. ஆனா ஓட்டு போட்ட மக்கள் இதெல்லாம் நம்ம எல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். எப்படியாப்பட்ட முதல்வர் வந்து நமக்கு கிடைச்சிருக்காரு, நம்ம எவ்வளவு பெரிய தப்பை வந்து நம்ம கூச்சமே இல்லாம செஞ்சுட்டு இன்னைக்கெல்லாம் உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு 4 வருஷத்துல இவ்வளவு ஒரு கொடுமைகள் நடந்திருக்கு மக்களுக்கு. எந்த ஒரு வளர்ச்சி திட்டங்களுமே இல்லை. பக்கத்து மாநிலத்தெல்லாம் பார்த்தா அவங்க எல்லாம் மேல மேல போய்கிட்டு இருக்காங்க, இங்க வந்து எல்லாமே கீழே வந்துகிட்டே இருக்கு. இங்க வந்து கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற மத்த பெரும் பணக்காரர்கள் கூட இங்கே வேண்டாம்ட்டு மத்திய பிரதேசத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் போயிடுறாங்க. ஏன்னா அங்க வந்து அவ்வளவு ஈஸியா வந்து பாலிசிஸ் இருக்கு ஒரு தொழில் தொடங்குறதுக்கு. இங்க வந்து இவங்க கேட்கிற கமிஷன்களை வந்து கொடுக்க முடியல அப்படிங்கிறதுக்காக இங்க இருந்து அங்க போயிடுறாங்க. அந்த அளவுக்கு இங்க வந்து காசு காசு காசுன்னு சொல்லிட்டு காசை அரிச்சு கரையாந்திங்கிற மாதிரி திண்டுகிட்டு இருக்காங்க. இம்புட்டு காசை திண்டு கரைச்சு கொடுத்தா கூட எத்தனை வருஷம் ஆக போகுதுங்க. எதுக்கு இம்புட்டு காசாசை குடிச்சு பேய் மாதிரி இப்படி அலையிறீங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனா மக்களுக்கு வந்து கண்டிப்பாக இதுல ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல தெளிவு ஏற்பட்டு அடுத்த ஓட்டை போடும்போது கவனமாக நம்ம தான் இருக்கணும். ஒரு நாளைக்கு நம்ம ஓட்டு போடுறது அது ஒரு பெரிய பாவச் செயலாக ஆகி போயிடுது இவங்களுக்கு ஓட்டு போடுறது. நம்ம தமிழ்நாட்டுல நம்ம இந்தியாவிலே வந்து பாவ புண்ணியம்னு நின்று பாக்குறோம். நல்லவங்களா தேர்ந்தெடுத்து ஓட்டு போடாட்டி இப்படித்தான் நம்ம தான் சீரழிஞ்சு நிக்கணும். ஏன்னா இன்னைக்கு நடிகர்களாகட்டும், அந்த வாடகை வாயன்கள், இந்த 200 ரூபா ஊபிசி, இவங்க எல்லாம் என்னைக்கு இருந்தாலும் இவங்க எல்லாம் நல்லா இருப்பாங்க. பாதிக்கப்பட போறது சாதாரண பொதுமக்களாகிய நாம மட்டும்தான். இப்படி போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வடநாட்டுல வந்து சிவராஜ் சிங் சௌஹான் அவர் ஒண்ணு சொல்லியிருக்காரு. அதாவது வந்து மதசார்பின்மை அப்படிங்கிறது நம்மளுடைய கலாச்சாரத்துல வந்தது இல்லை, கலாச்சாரத்துல கலந்தது இல்லை, இடையில வந்து அரசியல் அமைப்புல சொருகப்பட்ட ஒண்ணு. அதனால வந்து எப்ப வேணும்னாலும் இந்த மதசார்பின்மை அப்படிங்கிற வார்த்தையை வந்து நம்ம நீக்கிடலாம் தேவை ஏற்பட்டாலும் சொல்லி அந்த வார்த்தையை அவர் சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து மதசார்பின்மைங்கிறது வந்து நம் நாட்டுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் வந்து இப்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 81% இருக்கும் இந்துக்களுக்கு இங்க வந்து பெரும்பாலும் பாதுகாப்பு இல்லை. சிறுபான்மையினர் பேரை சொல்லி அவங்கள வந்து ஒடுக்குறாங்க, அடக்குமுறை பண்றாங்க. அதனால வந்து எங்களுக்கு ஏன் வந்து மற்ற நாடுகளை பார்க்கணும் 45% மெஜாரிட்டி எந்த மக்கள் இருக்கிறாங்களோ இஸ்லாமிய 45% இஸ்லாமிய மக்கள் இருந்தா அது இஸ்லாம் நாடு, 45% மக்கள் வந்து கிறிஸ்தவர்கள் இருந்தா அது கிறிஸ்தவ நாடு. இப்ப 81% இங்க இந்துக்கள் இருக்கிறதுனால ஏன் இதை வந்து ஹிந்து நாடாக மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பேரு, ஒரு அதாவது வந்து மக்கள் புரிஞ்சு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. என்னுடைய நண்பர் வந்து நார்த் இந்தியன்ஸ், அவர் ரொம்ப சாஃப்டான கேரக்டர். அவங்க எல்லாமே குஜராத்தி தான். அவங்க சொல்லும்போது பெரும்பாலும் வந்து அரசியல் பேசும்போது ரொம்ப ஹார்டாலாம் பேச மாட்டாங்க. இப்ப பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகு அவர் சொன்ன ஒரு வார்த்தை வந்து ரொம்ப யோசிக்கிற மாதிரி தான். அதாவது அவங்க மனசுல வந்து அது இருக்கு, இப்ப வந்து கோபமா வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி. அப்ப அவர் சொல்லுவாரு, ஏ ஹிந்துஸ்தான், ஏ ஹிந்துவோங்கா ஸ்தான், ஏ கெபிபி ஜல்தி, ஏ ஹிந்துவோக்கா ஸ்தான் ஹோகா அப்படி அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, இது வந்து ஹிந்துஸ்தான், ஹிந்துக்களின் ஸ்தான், ஹிந்துக்களின் பூமி இது. கூடிய சீக்கிரம் வந்து இது வந்து இந்து நாடாக நாங்க அறிவிப்போம், இது ஹிந்துக்கள் நாடுதான், தேவை இருந்தாரு இல்லாட்டி வெளியே போ நாய் அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தை கொஞ்சம் கோர்வையா அவர் சொல்லுவாரு. அதனுடைய தமிழாக்கம் தான் இப்ப நான் சொல்றேன். அப்புறம் அவ்வளவு சாஃப்டான மனுஷன். இந்த பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகு வந்து எங்களை மதத்தின் அடிப்படையில வந்து இப்படி பிரிச்சு நீங்க வந்து ஹிந்துவா முஸ்லிமான்னு கேட்டு கேட்டு இது பண்ணது கூட எங்களுக்கு ஒரு வருத்தம். அதை விட வருத்தம் இங்க இருக்கும் இஸ்லாமியர்களும் வந்து இதை வந்து ஒரு பெருசாக எடுக்கல அப்படிங்கிற கோபத்தினால அவங்க சொல்றது. இது நிறைய நார்த் இந்தியன் மீடியாவில வந்து இப்ப பேச ஆரம்பிச்சாங்க, ஏன் இதை நீங்க வந்து இந்து நாடாக அறிவிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பாங்க. விரைவில் வந்து யோகி ஆதித்யநாத் அவர்கள் இந்த ஆட்சி மாற்றம் வரும்போது அவர் கொஞ்சம் எப்பவுமே வந்து ஒரு தடாலடியான ஒரு அரசியல்வாதி, யாருக்கும் பயப்பட மாட்டாரு, ரொம்ப ஸ்ட்ராங்கான டிசிஷன் எடுப்பாரு. அவர் வந்ததுக்கு பிறகு இதனுடைய அதாவது இது வந்து ஹிந்து நாடாக அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்மெல்லாம் நம்புவோம். அவருடைய தைரியத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள், இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து சிவகங்கை மாவட்டத்துல அஜித்துக்கு இப்படி நடந்திருக்கு இல்லையா, இதே இது வந்து உத்தரப்பிரதேசத்துல நடந்திருந்தா இதனுடைய ஆக்ஷன் வேற மாதிரி இருந்திருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு, சமீபத்துல அங்க வந்து ஒரு கூட்டம் வருது, அது இஸ்லாமிய தெருப்பக்கம் வரும்போது ஒரு வீட்டுக்கு மேல நின்று பச்சை கலர் கொடி இருக்கு. அப்ப அதுல வந்து கூட்டத்துல இருந்த ஒரு பையன் வந்து மேலே ஏறி அந்த கிரீன் கலர் கொடியை எடுத்துட்டு காவி கொடியை வந்து வச்சு விடுறான். அந்த பையனை பின்பக்கமாக இழுத்துட்டு போய் அவன் கொடியை நடுறான். அப்படி நடும்போது அந்த பையனை வந்து பல ஆங்கிள் நின்று சுட்டு கொன்றுறாங்க. அந்த ஸ்பாட்லயே அந்த பையன் வந்து இறந்துடுறான். அப்ப இவங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து இந்த பக்கம் வரும், நம்ம இப்படி கலவரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்க பிளான் பண்ணி அந்த பையனை கொன்றுருக்காங்கன்னு தெரிஞ்சு கிட்டத்தட்ட வந்து 9 பேரை வந்து என்கவுண்டர்ல போட்டாங்க இந்த ஒரு விஷயத்துக்கு 2 நாள்ல. அப்ப எல்லாரும் கேட்கும்போது இது வந்து நீங்க மனிதாபிமானம் இல்லாம வந்து 9 பேரை வந்து நீங்க என்கவுண்டர்ல போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யோகி ஆதித்யநாத் அவர்கள் சொன்னாங்க, அதாவது வந்து 21 பக்கத்துல இருந்து 9 பக்கத்துல இருந்து 21 குண்டுகள் அந்த பையனுடைய உடம்புல இருந்துச்சு. அந்த 21 குண்டை நான் 9 பேருக்கு பிரிச்சுட்டேன், அவ்வளவுதான் சிம்பிளா சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாரு. இதெல்லாம் வந்து கேட்கும்போது நமக்கே வந்து ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது. எப்படி வந்து ஒரு முதல்வர் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு தடாலடியாக வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு சாதாரண ஒரு கலவரத்துல வந்து ஒரு பையனை வந்து ஷூட் பண்ணி கொன்னுடுறாங்க. அந்த தாய் வந்து நான் அதாவது அந்த அந்த பையன் தன் மகனுடைய சடலத்தை வந்து நான் புதைக்க மாட்டேன் அப்படின்ட்டு வீம்பா இருந்துட்டு எடுக்கவே விட மாட்டேன்ட்டாங்க. போலீஸ் எஸ்பி முதல் கொண்டு வந்து பேசி பார்க்கும்போது எனக்கு நியாயம் கிடைச்சாதான் நான் எடுப்பேன், இல்லாட்டி நான் இது வந்து புதைக்க விட மாட்டேன்ட்டு அந்த மாதிரி உட்காந்துருச்சு, ரோட்ல உட்காந்துட்டாங்க. அப்ப யோகி ஆதித்யநாத்க்கு இது காதுல போனோடனே அவங்கள்ட்ட கேட்கறாங்க, என்னதான் வேணும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நியாயம்னா பணம் இல்ல, வீடு இல்ல, காசு இல்ல, எனக்கு என் பையனுக்கு பையன் வேணும் அப்படின்ட்டாங்க. ஒண்ணுமே செய்யல. அந்த பணத்தை எடுக்கணுமா, எனக்கு நீ நியாயம் கொடு. மறுநாளே கிட்டத்தட்ட ஒரு 12 மணி 24 மணி நேரத்திலேயும் இந்த பையனை கொண்ட ஆளை என்கவுண்டர்ல போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அம்மாவும் அந்த பையனை வந்து எடுத்துட்டு கொண்டு போய் அந்த ஈமைக்கிரியை செஞ்சு அந்த உடலை வந்து எரிச்சு நதியில கலக்குற வரைக்கும் சேனல்கள்ல காமிச்சாங்க. அப்ப அந்த அம்மா என்ன சொல்லுது, எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. அதாவது பழிக்கு பழின்னு கூட எடுத்துக்கலாம். சாதாரண மனுஷனுக்கு என் பிள்ளைய நீ அடிச்ச உடனே நான் திருப்பி அடிப்பேங்கிற எண்ணம் நமக்கு இருக்கு. அது மாதிரி யோகி ஆதித்யநாத் வந்தா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். இப்ப மகாராஷ்டிராவுல நிதிஷ் ராணே இருக்காரு. அவர் அங்க இருக்கும் ஒரு எம்எல்ஏ. அது மட்டும் இல்லாம மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. அவர் ஒரு சமீபமா அவர் என்ன சொல்றாருன்னா, எப்படி பெகல்காம் தாக்குதல்ல வந்து நீ ஹிந்துவா முஸ்லிமான்னு கேட்டு கேட்டு கொண்டாங்க இல்லையா, அதே மாதிரி நம்மளும் வந்து ஒவ்வொரு கடையாக போய் நீ ஹிந்துவா முஸ்லிமான்னு மதத்தை கேட்டுட்டு நீங்க எல்லாம் பொருள் வாங்குங்க அப்படின்னு ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இது வந்து நிறைய மாற்றங்கள் வந்து இப்போ நம்ம நாட்டுல வந்து ஏற்பட்டு இருக்கு. அதெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கிறணும். ஒரு நல்ல அரசியல் மாற்றம் ஏற்படணும்னா எல்லாமே நம்மளுடைய கைகள்ல தான் இருக்கு. இனிமேலும் வந்து இப்படி ஒரு அராஜகமான ஆட்சிகள் வேண்டாம். திறமை இல்லாத ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு நமக்கே தெரியும். 7 பேர்ல வந்து இப்ப 5 பேரை மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. 2 பேரை காணா, யாரு சாருன்னு இப்ப வரைக்கும் தெரியல. அந்த 2 பேர் யாருன்னு இப்ப வரைக்கும் தெரியல. ஆட்சி செய்ய தகுதி இல்லையா, ராஜினாமா பண்ணிட்டு போய் வீட்டை நிம்மதியாக தூங்கலாம். எங்களையும் நிம்மதியாக இருக்க விடலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.